பூவை செங்குட்டுவன் ஐயா அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு அருமையான பாடல் எழுதியிருக்கார். காலத்தில் அழியாத ஒரு மகத்தான பாடல். அந்த பாட்டு தாங்க நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை அப்படிங்கிற பாட்டுங்க. இந்த பாட்டு எப்படி அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா, பிசி குகநாதன் ஐயா வந்து பூவை செங்குட்டுவன் ஐயாவுக்கு ஒரு சிறந்த ஒரு நண்பராக இருந்தார். அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, புதிய பூமி அப்படிங்கிற படத்திற்கு இவர் வந்து கதை வசனம் எழுதக்கூடிய வாய்ப்பு வந்த உடனே மக்கள் திலகத்துக்கிட்ட சொல்கிறார், இந்த மாரி பூவை செங்குட்டுவன் என்ற ஒருவர் இருக்கார், அவங்கள பாட்டு எழுதுறதுக்கு வந்து நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு உடனே இவர் சொல்கிறார். அதாவது கந்தன் கருணைன்னு ஒரு படம், அதில் திருப்பரங்குன்றம் பாட்டெல்லாம் எழுதியிருக்கார். அப்போ ஒரு பக்தி பாடல் எழுதுகிற ஒரு பாடல் இருக்கே அப்படின்னாராம் மக்கள் திலகம். இல்லை இல்லை, அவர் உண்மையிலேயுமே திராவிட சிந்தனை உள்ளவர் தான், பகுத்தறிவு கொள்கை கொண்டவர் தான் வந்து அப்படின்னு சொன்ன உடனே, சரி அவர்கிட்ட எழுதி வாங்கிட்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே தான் இவர் வந்துங்க பல்லவியில் 2 வரி எழுதியிருக்கார். அதாவது நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை அப்படிங்கிற அந்த பல்லவி. அதை பார்த்த உடனே மெல்லிசை மன்னர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்போ இவர் கூப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்கு, சரி இவர் உடனே அடுத்தது சரணம் வந்து ஒரு மெட்டு போடுறாரு. அந்த மெட்டு அதை கேட்ட உடனே பூவை ஐயா வந்து எழுத ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ மெல்லிசை மன்னர் கேட்குறாரு, என்ன பண்ணுறீங்கன்னு. இல்லை, நீங்கள் அந்த சொன்ன டியூனுக்கு நான் சும்மா வந்து ஒரு ரஃப்பாக சில வார்த்தையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன், அதாவது அது வந்து அளவுக்கு வருதா அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன், அப்புறமேல் நான் இரவு வீட்டில் போயிட்டு காலைல எழுதி கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூவை செங்குட்டுவன் ஐயா கூறுறாரு. அப்போ எம்எஸ் விஸ்வநாதன் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை என்ன எழுதியிருக்கிறீங்க கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதை பார்த்தா தான் இந்த அருமையான வரிகள், அதாவது இதயம் என்பது ரோஜாவானால் அந்த அந்த வரிகள்லாம் வந்திருக்கு. இதுவே ரொம்ப நல்ல அழகாக இருக்கே, இதுவே போதுமே, இதை விட என்ன, இதே அழகாக இருக்குது, இதுவே வச்சுக்கலாம் அப்படின்ட்டாரு. அப்படி உடனே அதாவது இவர் வந்துங்க எந்த ஒரு சந்தம் கொடுத்தாலும் உடனே எழுதக்கூடிய திறமை பெற்றவர் பூவை செங்குட்டுவன் ஐயா. காலம் தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை, ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை.
காலம் தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. கோயில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம். இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பது உண்டு. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும். எது வந்த போதும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும். இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. எம்.எஸ். விஸ்வநாதன் ஐயா அவர் வந்துங்க இந்த மெட்டு போட்ட உடனே நான் ரஃப்பாக எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எழுதுறாரு. அதை வாங்கி பார்த்த எம்.எஸ். விஸ்வநாதன் வந்து இது ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்றார். அந்த வரிகள் என்ன அப்படின்னா, காலம் தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை, ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. ரொம்ப அழகா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும், எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும், ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி பாராட்டினார். அப்ப இந்த பாட்டுல வந்துங்க மக்கள் திலகம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச வரி அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த ஒரு லைன் இருக்குங்க, கோயில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே, உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே, பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம். அதாவது பாருங்க, பிறந்த நாடே சிறந்த கோவில், பேசும் மொழியே தெய்வம், இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை அப்படிங்கிற வரிகள் மக்கள் திலகம் அவர்கள் ரொம்ப பாராட்டினாங்க. அதே போல இதுல இந்த பாட்டுல புதிய பூமி அப்படிங்கிற இந்த படத்துக்கு தலைப்பை அழகா பூவை செங்குட்டுவன் ஐயா அவர்கள் பாடல்கள் மூலம் சொல்லியிருப்பார். இந்த புதிய பூமினா என்ன, அந்த தலைப்புக்கும் கதைக்கும் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாட்டுல கடைசியில சொல்லுவாருங்க, அதாவது இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி அப்படின்பார். இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி அப்படின்னு சொல்லுவார். ஒரு அருமையான பாடல் இந்த பாடல்.
திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், எதிர்ப்புகளை முருகா உன்வேல் தடுக்கும். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும். வேல் தடுக்கும் முருகா வேல் தடுக்கும். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், நீ கொடுத்த தமிழல்லவா புகழ் கொடுத்தது, அந்த தமிழ் கொடுத்த அறிவல்லவா தலை சிறந்தது. முருகா முருகா முருகா.
இப்போ நாம் பார்த்த பாட்டுங்க, அதாவது திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் அப்படிங்கிற இந்த பாட்டு சரவணா கம்பைன்ஸ் தயாரித்த கௌரி கல்யாணம் அப்படிங்கிற திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு அருமையான பாடல். அதாவதுங்க, இந்த பாட்டு கந்தன் கருணை படம் வரத்துக்கு முன்னாலேயே இந்த படம், அதாவது கௌரி கல்யாணம்ங்கிற படம் வந்துருச்சுங்க. அதாவது 1966ஆம் ஆண்டு இந்த படம் வந்துருச்சுங்க. இப்போ இந்த கௌரி கல்யாணம் அப்படிங்கிற இந்த படத்தில் இடம்பெற்ற பாடலை பற்றி பூவை செங்குட்டுவன் ஐயா அவங்க சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார் அப்படின்னாங்க, எம்எஸ் விஸ்வநாதன் ஐயா அவங்கக்கிட்டீங்க இவர் தன்னுடைய பாட்டு அடங்கிய ஒரு ஃபைலை கொண்டு போய் காட்டுறாரு. அப்படி காட்டும் பொழுது உங்களுக்கு வாய்ப்பு வரும் பொழுது நான் கொடுக்குறேன், சந்தர்ப்பம் வந்தால் நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அப்போ இந்த சரவணா கம்பைன்ஸுக்கு இவர் போகிறாரு. அப்போ போனதுக்கு பிறகு அங்கே அவர் எம்எஸ் விஸ்வநாதன் ஐயாவே அந்த ஃபைலை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி பார்த்துட்டு இந்த திருப்புகழை பாட பாட வாய் மணக்கம்ங்கிற பாட்டை அவரை பிடிச்சிட்டு அப்பயே ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. அதாவது ஒரு வரி கூட மாற்றலை, அந்த அப்படியே அவர் சொன்னாராம், இந்த நீங்கள் சொந்தத்துக்கு எழுதினாலும் இந்த பாட்டு சந்தத்துக்கு இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடல் இந்த பாடல் வந்து இதை பற்றி அவர் சொல்லும் பொழுதுங்க, இந்த கௌரி கல்யாண படத்துக்கு ஒரு போஸ்டரு, அதாவது தினத்தந்தி பேப்பரில் விளம்பரம், அரைப்பக்க விளம்பரம், இதில் இவர் பேர் போட்டிருந்தாங்களாமாம். அதாவது பாடல்கள்னு போட்டுட்டு மகாகவி பாரதியார், கவிஞர் கண்ணதாசன், அப்புறம் பூவை செங்குட்டுவன். அதை பார்த்துட்டு இவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாராம் அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்கிறாரு.